நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்னைக்கு பழைய 8ஆம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான பாடமான தேவநேய பாவாணர் என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில சம்பவங்களில் ஒவ்வொரு பேராவிலையும் கொடுத்துருப்பாங்க. எடுத்த உடனே ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, இவர் ஒரு முறை கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு வரக்கூடிய வேலையில் எதிரில் ஒரு மனிதர் மிதிவண்டியில் வந்து மோதிடுவார். சரிங்களா? உடனே அவர் மிதிவண்டியில் மோதிய அந்த மனிதர் வந்து ஐயா மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். அதற்கு இவருடைய பதில் என்னவாக இருந்ததுன்னா, மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்து கொள்கை என தமிழில் சொல்லுங்கள் என சொல்லியிருப்பார். அவ்வாறு சொல்லி அதையும் சொல்லியும் வச்சிருப்பார். சரிங்களா? அப்போ மன்னிப்புங்கிறது உருது மொழி சொல், பொறுத்து கொள்கை என கூறவும் பேசியிருப்பார். இந்த கூற்று மிக மிக முக்கியம். ஏன்னா இந்த கூற்றை அப்படியே கொடுத்துட்டு யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க. தேவநேய பாவாணர். ஒரு முறை அதாவது 2019 எக்ஸாமில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, மன்னிப்பு என்பது எம்மொழி சொல்னு கேட்டிருந்தாங்க. உருது மொழி சொல். சரிங்களா? அடுத்து இவருடைய சிறப்பு பெயர், அதாவது சிறப்பு பெயருக்கு முன்னாடி ஒரு ஜென்ரலாக ஒரு பேராக கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ கேட்டதில்லை, சும்மா ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யார் அப்படின்னா கால்டுவெல். தனி தமிழுக்கு வித்திட்டவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்க செய்த செம்மல் யாருன்னா மறைமலை அடிகள். தமிழை ஆளென வளர்த்து மாண்புற செய்தவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். அது இந்த குறிப்பு அவ்வளோ கேட்டதில்லை, இருந்தாலும் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்னாலும் நீங்கள் பொதுவாக பார்த்துக்கலாம். சரி, அடுத்து மிக முக்கியமான ஒரு பேரா என்னென்னா, இவருக்கு உண்டான சிறப்பு பெயர்கள் அடங்கிய ஒரு பேரா என்ன? மொழி ஞாயிறு, மொழி ஞாயிறு, தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கணச் செம்மல், தமிழ் மானம் காத்தவர் என பல சிறப்பு பெயர் இருக்கும். மிக முக்கியமான சிறப்பு பெயர் மொழி ஞாயிறு என்பது. அது இல்லாமல் செந்தமிழ் ஞாயிறு, இது ரெண்டுமே வந்து அவருக்குண்டான மிக முக்கியமான சிறப்பு பெயர்கள். இதெல்லாம் தேர்வில் கேட்கப்பட்ட ஒன்று. சரிங்களா? அடுத்து இவருடைய தமிழ் மொழி குறித்த ஆய்வு அப்படிங்கிறது உலகத்திலேயே மிக தொன்மையான மொழி தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் குறிப்பிட்டிருப்பார். அது இல்லாமல் இந்திய மொழிகள் அனைத்துக்குமே வந்து மூலம், அதாவது வேர்ச்சொல்லாக விளங்கக்கூடியதும் தமிழ் மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பார். அது இல்லாமல் திராவிட மொழிகள் எவ்வளவோ இருந்தாலும் அனைத்திற்கும் தாய்மொழியாக விளங்கக்கூடியது தமிழ் என சொல்லியிருப்பார். சரிங்களா? இதை பற்றிய ஆய்வுகள் நிறைய மேற்கொண்டிருப்பார். அதற்குண்டான ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கூற்று தான் கீழே இருக்கும். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழன் தோன்றிய இடம்தான் குமரி கண்டம் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்து இறுதியாக ஒரு கூற்று இந்த பேரால இருக்கும். அதாவது தமிழை வடமொழி வல்லாண்மையினின்றும், சரிங்களா, வடமொழியிலிருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். இந்த கூற்றும் வந்து எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒன்று. இந்த கூற்றை கொடுத்துட்டு யார் சொன்னது என கேட்கலாம். சரிங்களா? அடுத்த ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மிக முக்கியம். ஏன்னா அவருடைய பிறப்பு இறப்பு பெற்றோர் அதை சார்ந்த ஒரு குறிப்பு கொடுத்துருப்பாங்க. அதாவது பெற்றோர் பெயர் என்ன, ஞானமுத்து பரிபூரணம் அம்மையார், பிறந்த ஊர் சங்கரன் கோவில். இவர் என்ன கல்வி, ஏதாவது பட்டம் அல்லது என்ன முடிச்சிருக்கார் அப்படிங்கிறத அடுத்து என்ன பண்டிதர், புலவர், வித்வான், அது இல்லாமல் முதுகலை தமிழ் BOL. சரிங்களா? இங்கே இந்த நமக்கு தேவை அவர் பெற்ற பட்டம் பண்டிதர், புலவர், வித்வான் உள்ளிட்ட 3 பட்டங்கள் வாங்கியிருக்கார். சரிங்களா? அவருடைய காலம் என்று வரும் பொழுது அந்த இயர் மட்டும் பார்த்துக்கோங்க. 1902ஆம் ஆண்டில் இருந்து 1981ஆம் ஆண்டு வரைக்கும் உண்டான காலம், அந்த பிறப்பு இறப்புங்கிறத பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்து இங்கே சிறப்பு பெயர், அதாவது அவருக்கு சிறப்பு பெயர் மற்ற ஆசிரியரை கம்பேர் பண்ணும் பொழுது அதிகமான சிறப்பு பெயரை கொண்டவர் இவர் தான். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 174 சிறப்பு பெயரை கொண்டவர். அதில் மிக முக்கியமானது இவங்களே கொடுத்துருக்காங்க. செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெரும் காவலர். அது இல்லாமல் மேலேயும் சிலது பார்த்தோம் இல்லையா, அதாவது மொழி ஞாயிறு, தனித்தமிழ் ஊற்றுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா. அப்போ இங்கே வரக்கூடிய அந்த 5-6 சிறப்பு பெயர்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரெகுலராக கேட்கக்கூடிய ஒரு குறிப்பு. ஆனால் மொத்தம் எவ்வளோ இருக்குது? 174 தான் இருக்கும். நல்ல வேலையாக அந்த 174 முழுமையாக தரலை, ஒரு சிலது மட்டும் கொடுத்துருக்காங்க. சரிங்க. அடுத்து இவருடைய அந்த வாழ்வில் நடந்த அடுத்தடுத்த தகவல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேரிலையும் வந்திருக்கும். அதாவது கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து வழிபாடு இருக்கணும்னு சொல்லிட்டு பேசியிருப்பார். அதாவது அந்த அர்ச்சனை அபிஷேகம்லாம் பண்ணும் பொழுது அவங்க உள்ளே இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத இவர் பேசியிருப்பார். அடுத்து அந்த பிறப்பு இறப்பு குறித்த சடங்குகளில் இந்த சடங்கு சம்பிரதாயம்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த சடங்குகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய காலத்தில், அவர் வாழ்ந்த காலத்தில் வடமொழியில் பண்ணப்பட்டது. சமஸ்கிருதம் சார்ந்த வடமொழியில் தான் எல்லாம் செய்யப்பட்டது. அதுவுமே வந்து தூய தமிழில் பண்ணணும்னு சொல்லி பேசியிருப்பார். சரிங்களா? அப்போ இவருடைய அந்த தமிழ் மொழி குறித்த பற்று தான் இதில் வெளிப்படையாக தெரிய வருது. சரிங்களா? அடுத்து ஒரு முறையை வந்து பார்த்தீங்கன்னா தாரைமங்கலம், அதாவது சேலம் மாவட்டம் தாரைமங்கலம் அப்படிங்கிற பகுதி, தாரைமங்கலம் தான் இப்போ தாரமங்கலம் என மாறி வந்திருக்கும். சரிங்களா? அப்போ தாரமங்கலம் என்ற அந்த கிராமத்துக்கு அவர் வந்திருப்பார். இரவு தங்கிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொந்த ஊருக்கு திரும்பியிருப்பார். அப்போ அவருடைய நண்பர்கள்லாம் சூழ்ந்து கொண்டு ஊருக்கு போயிட்டு வந்ததை பற்றி விசாரிப்பாங்க. ஐயா, எப்படி இருந்தது பிரயாணம், பகல் உணவும் இரவு உணவும் ரா உணவும் எவ்வாறு இருந்தன, ஏதாவது நல்லா உபசரிப்பு நல்லபடியாக இருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதற்கு அவருடைய கூற்று ஒன்று, பகல் உணவு பகல் உணவாகவும் ரா உணவு ரா உணவாகவும் இருந்தன என வேடிக்கையாக சொல்லியிருப்பார். சரிங்களா? இந்த கூற்று முக்கியம். பகல் உணவு பகல் உணவாகவும் ரா உணவு ரா உணவாகவும் இருந்தன அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பகல் உணவு அப்படிங்கிறது ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். பகலில் கிடைத்த உணவுன்னு சொல்லலாம், அல்லது பகிர்ந்து கொண்ட உணவுன்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது பகல் வேளையில் நாங்கள் ஏற்கனவே எடுத்துகிட்டு போன சாப்பாட்டை பகிர்ந்து கொண்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அதுவே ரா உணவு அப்படிங்கிறத ரெண்டாக பிரிக்கலாம். என்ன அப்படின்னா, ரா உணவுனா ஒன்று இரவு உணவும் எடுத்துக்கலாம். இன்னொன்று உணவின்றி இருந்ததை சொல்கிறாங்க. இரா உணவு, சாப்பாடு கிடையாது, யாரும் சாப்பாடு கொடுக்கல, எங்கிட்ட சாப்பாடும் இல்லை, அதனால் பசியோடையே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரவை கழிக்க வேண்டி இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் வேடிக்கையாக சொல்லியிருப்பார். அப்போ பகல் உணவு பகிர்ந்து கொண்ட உணவாக இருந்தது, ரா உணவு இரா உணவு உணவே இல்லாமல் பசியோடு இருந்ததாக சொல்லியிருப்பார். அப்போ தமிழ் மீது பற்றுள்ள மனிதர் எந்த அளவுக்கு பசியும் பட்டினியோடு வந்து இருந்து தமிழ் சொற்பொழிவு ஆற்றிருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் ஒரு சொல் தொகுப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா நீலமலை, அதாவது இப்போ இருக்கக்கூடிய நீலகிரிக்கு வந்து போயிருப்பார். அங்கே யாருடைய வீட்டில் தங்கியிருப்பார் அப்படின்னா கிருஷ்ணய்யா அப்படிங்கிறவரோட வீட்டில் தங்கியிருப்பார். அவர் வந்து வேலை நிமித்தமாக வெளியே போயிட்டு வருவார். போயிட்டு வரத்துக்குள்ளார பாவாணர் சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறாரு, அங்கே வீட்டுக்கு முன்னாடி இருந்த விறகு கட்டையை வந்து பார்த்திங்கன்னா கோடரி எடுத்து பிளந்துட்டு இருப்பார். உடனே அவர் வந்து யார் கிருஷ்ணய்யா வந்து வருவார். வரும்பொழுது ஐயா இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, ஏன் இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அதுக்கு தேவநேய பாவாணர் ஒன்றுமில்லை, உண்ட வீட்டிற்கு ஏதாவது செய்தல் வேண்டும், உட்கார்ந்து கொண்டு உண்டு செல்வது நன்று ஆகாது அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்கிறார். அப்போ இந்த கூற்று நமக்கு தேவை. சரிங்களா? யாருடைய வீட்டில்? கிருஷ்ணய்யா அப்படிங்கிற வீட்டில் இது நடந்திருக்கும். சரிங்களா? அடுத்து இவருடைய படைப்புகள் மிக மிக முக்கியமான ஒரு பேரா இது. இவர் ஏராளமான படைப்புகள் எழுதியிருப்பார். அதில் மிக முக்கியமான படைப்பு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. என்னென்ன? தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண், பண்டை தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல் ஆராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை உட்பட மொத்தம் 43 படைப்புகள் எழுதியிருப்பார். இதில் மிக முக்கியம் சொல் ஆராய்ச்சி கட்டுரை. ஏன்னா இவர் இல்லைன்னா வேர்ச்சொல் வடிவம் அதிகம் நமக்கு கிடைச்சிருக்காது. அதாவது இலக்கியத்துக்கு எந்த அளவுக்கு உவேசா முக்கியமோ அந்த அளவுக்கு தமிழ் இலக்கணத்துக்கு தேவநேய பாவாணர் மிக முக்கியம். ஏன்னா இவர் அதிகமாக தமிழ் சொல், அந்த வேர்ச்சொல் சார்ந்து ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியிருப்பார். சரிங்களா? ஆக இவருடைய இந்த படைப்பு பணியில் மேலும் என்ன பண்ணுறார் அப்படின்னா சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியிருப்பார். இது எக்ஸாம்பிள் ஒரு முறை கேட்டிருந்தாங்க, இது முழுமையாக படிங்க. சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியது யாருன்னு கேட்குறாங்க. எப்போ? 1974ஆம் ஆண்டு 8/5. சரிங்களா? 74ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பணியில் அமர்த்தப்பட்டிருப்பார். இந்த ஒர்க்கில் இருக்கும் பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அகரமுதலி தொகுதிகளை வந்து வெளியிட்டிருப்பார். சரிங்களா? அகரமுதலி தொகுதிகள் நிறையா வந்து வெளியிட்டிருப்பார். அது இல்லாமல் இதே இடத்துல அதை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள் வந்து எழுதியிருப்பார். இதை பற்றி, தமிழை பற்றி ஆய்வு கட்டுரை நிறைய எழுதி வச்சிருப்பார். சரிங்களா? அடுத்து இவர் பணியாற்றக்கூடிய இந்த வேலையில், சரிங்களா, எக்ஸாக்டாக இந்த ஒர்க்லையா அல்லது வெளியே வேறு இடத்துல பேராசிரியர் இருக்கும் பொழுது அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு கல்வி நிறுவனத்தில் அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அந்த கல்வி நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தி மொழியானது திணிக்கப்பட்டது. அதை வந்து எதிர்த்தவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த வேலையை வந்து ரிசைன் பண்ணிடுவார். அப்போ அதற்காக அவர் சொன்ன ஒரு கூற்று தான் இது. என்ன அப்படின்னா, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டுன்னு சொல்லிட்டு அந்த பணியிலேருந்து வெளியே வந்திருப்பார். அதாவது நான் வறுமையில் தான் இருக்கேன், எனக்கு காசு அப்படிங்கிறது தேவை தான், ஆனால் அதை விட எனக்கு வந்து மனைவி மக்கள் இருந்தாலுமே எனக்கு மானம் என்பது இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வேலையை விட்டு வெளியே வந்திருப்பார். சரிங்களா? ஆக தமிழ் மீது எந்தளவுக்கு பற்று இருந்தால் தனது குடும்பத்தையும் சரி தன்னையும் சரி வறுமையில் வாட்டிக்கொண்டு அவர் வெளியே வந்திருப்பார்னு பார்த்துக்கோங்க. அடுத்து இறுதியாக அவருடைய நினைவின் காரணமாக, அதாவது அவருடைய பெருமையை வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக அரசாங்கம் செய்த செயல் என்ன அப்படின்னா, தேவநேய பாவாணருடைய பெயரில் சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. அப்போ சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் யாருடைய பேரில்? பாவாணர் பெயரில் இருக்கும். அதோடு இல்லாமல் ராசபாளையம் அப்படிங்கிற பகுதிக்கு அருகில் அவர் அதிகமாக அங்கே தான் ஒர்க் பண்ணியிருப்பார், ராசபாளையத்துக்கு அருகில் ஒர்க் பண்ணியிருப்பார். இப்போ அங்கே முரம்பு அப்படிங்கிற பகுதியில் பாவாணர் கோட்டம் என்ற பகுதியையும் அதே இடத்துல அவருடைய முழு உருவச் சிலையையும் உருவாக்கியிருப்பாங்க. எக்ஸாக்டாக அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பெயரில் ஒரு நூலகம் ஒன்றும் வந்து இன்னமும் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. சரிங்களா? அப்போ பாவாணர் நூலகம் மொத்தம் 2 இடத்துல இருக்குது. சென்னை அண்ணா சாலை, அது இல்லாமல் முரம்பு அப்படிங்கிற பகுதி ராசபாளையத்துக்கு பக்கத்தில். சரி, அடுத்து இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் 5/1/1981 ஆண்டு நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் பொழுது அவர் ஆற்றிய கட்டுரை என்ன அப்படின்னா, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த கட்டுரையை வந்து பார்த்திங்கன்னா சொற்பொழிவாக பேசியிருப்பார். சரிங்களா? மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிற தலைப்பில் மிகப்பெரிய ஒரு சொற்பொழிவு ஆற்றி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மனதில் நீங்க இடம் பிடித்தவராக இருப்பார். சரிங்களா? அப்போ இந்த குறிப்பு கேட்டிருக்காங்க. அதாவது மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படிங்கிறது யாருடைய படைப்பு? அதாவது ஆக்சுவலாக இது வந்து ஒரு கட்டுரை, இதை வந்து சொற்பொழிவாகவே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் பேசியிருப்பார். ஆக தேவநேய பாவாணருக்குண்டான குறிப்புகள் அவ்வளோதான். அடுத்த பதிவில் நாம் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.